காலையில் போட்ட ஷார்ட்ஸில் சொன்ன மாதிரி தான் நல்லா தூங்கிட்டேன். 6 மணிக்கு எழுந்து பார்த்தேன் வாசல் கோலம் போடலான்ட்டு. மழை பெய்கிற மாதிரியே இருந்துச்சா. அப்புறம் மறுபடியும் போயிட்டு எப்படியும் ஸ்கூல் லீவ் விட்டுருவாங்கன்ற நம்பிக்கையில் படுத்து தூங்கிட்டேன். எழுந்து பார்த்தா மணி 8. அப்பயும் வந்து நியூஸ் வச்சு பார்த்தேன், லீவே விடலை. அப்புறம் இதுக்கு மேலே லீவ் விட மாட்டாங்க போல இருக்குன்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக தக்காளி சேமியா ரெடி பண்ணியிருந்தேன். ரொம்ப ஜூஸியாக இருந்தது, மதியத்துக்கு நல்லாவே இருந்ததுன்னு சொல்லியிருந்தாங்க பசங்க. நான் இன்றைக்கி வந்து அவசர அவசரமாக செஞ்சதுனால ரெசிபி எடுக்கல. உங்களுக்கு இன்னொரு நாள் ரெசிபி எடுத்து கொடுக்குறேன், நல்லாயிருக்கும், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அவசர அவசரமாக லஞ்சை பேக் பண்ணி வீட்டில் இருந்ததை கட்டி ஒட்டி வெட்டி அப்படியே போட்டு அனுப்பிட்டு, அதுக்கப்புறமா இன்றைக்கி சிவகாமி அவங்க மாமியாருக்கு வந்து தலை தவசம்னு சொல்லிட்டு கால் பண்ணி கூப்பிட்டுருந்தாங்க. சரி கூப்பிட்டாங்கல்ல, மதித்து நம்மளும் போகணும்ல, அதனால் பசங்க ஸ்கூலுக்கு போனதுக்கப்புறமா நான் என்னோடய வேலையெல்லாம் முடிச்சுட்டு கிளம்பி நானுமே போயிருந்தேன். எனக்கு வந்து லாகின் டைம் வந்து 1:30. இப்போ நான் வந்து வேற ஒரு கம்பெனி ஜாயின் பண்ணிட்டேன். ஸோ இங்கே வந்து 1:30. நான் ஒரு 10 டேஸாக இந்த கம்பெனியில் தான் இருக்கேன். அதனால் 1:30 to night 10:30 வரைக்கும் என்னோடய ஒர்க்கிங் ஹவர்ஸ். அதனால் அங்கே போயிட்டு அப்புறம் மாமியார் வீட்டுக்கு போயிட்டு 1:30க்குலாம் லாகின் பண்ணிட்டேன். அங்கே லஞ்ச் எல்லாமே அங்கே தான், வடை பாயாசம் இதெல்லாமே படைச்சிருந்து அங்கேயே சாப்பிட்டுட்டு அப்புறம் மாமியார் வீட்டில் போயிட்டு லாகின் பண்ணிவிட்டு ஈவினிங் டீ எல்லாம் போட்டு கொடுத்தாங்க அத்தை. குடிச்சிட்டு அப்புறம் அங்கேருந்தே தேவையானதெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டேன். அப்புறம் இந்த வீடியோவில் வந்து 5 நிமிஷத்தில் இட்லிக்கு மாவு ரெடி பண்ணிவிட்டு சைட் டிஷ்ஷும் எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்றத தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மாவு ஃபஸ்ட்டு 5 நிமிஷத்தில் எப்படி ரெடி பண்ணேன் அப்படின்னா, மாவு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மாமியார்கிட்ட டேரெக்டாக சொல்ல மாட்டேன். எப்படின்னா எங்கள் மாமியார் முன்னாடி செந்தில் கிட்ட போயிட்டு என் தலைவர்கிட்ட போயிட்டு மாவு வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லுவேன். உடனே எங்கள் அத்தை என்ன பண்ணுவாங்க, மாவு இங்கே இருக்கு ஏன் வாங்கிட்டு போக போகிறேன், நான் டப்பாவில் ஊற்றி தரேன்னு சொல்லிட்டு ஒரு டப்பாவில் ஊற்றி கொடுத்துருவாங்க. எப்படி 3 நிமிஷத்தில் இட்லிக்கு மாவு ரெடி பண்ணிட்டேன்னா, இதெல்லாம் ஒரு ட்ரிக்ஸு தான், யூஸ் பண்ணிக்கோங்க. நான் வேணாம்னு சொல்ல மாட்டேன், ஏன்னா நம்ம சொல்கிறதே மாவுக்காக தானே. அது இல்லாமல் எங்கள் அத்தை மாவு சூப்பராக அரைப்பாங்க. அவங்க மாவு அரைச்சா இட்லி பந்து மாதிரி வரும், நல்லாயிருக்கும். அதனால் அப்புறம் சைட் டிஷ் எப்படி ரெடி பண்ணேன்னா, சிவகாமி ஊருக்கு கிளம்புறா கொஞ்சம் சாம்பார் எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொன்னேனே, சிவகாமி ஒரு டப்பாவில் சாம்பாரும் ஒரு கவரில் வடையும் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க. அடிஷ்னலாக வடையும் நமக்கு கிடச்சிருச்சு. 5 நிமிஷத்தில் இட்லிக்கு மாவும் சாம்பாரும் ரெடி பண்ணிட்டேன். அப்படி தான் இன்றைக்கி ரெடி பண்ணது. சும்மா ஒரு ஃபன்னுக்கு தான். நம்ம கேட்டால் கிடைக்குன்றதுல நம்ம கேட்டு வாங்குறதுல ஒன்றும் தப்பு இல்லைல்ல. ஸோ மாவு வாங்கிட்டு வந்து இட்லி ஊற்றிட்டு சிவகாமி கிட்டேருந்து வாங்கிட்டு வந்த சாம்பாரை சுட பண்ணிவிட்டு அதுலேயே அப்படியே அந்த வடையை போட்டுட்டேன். வடையை சாம்பார் சூடு பண்ணும்போது போட்டு சாப்பிட்டிங்கன்னா சாம்பார் கூடவே வடையும் சேர்ந்து சூடாகும். அது அப்படியே நல்லா சாஃப்டாக மெது மெதுன்னு வந்துடும். சாம்பார் வடை மாதிரி சூப்பராக இருக்கும். இது வந்து எங்கள் வீட்டில் தலைவருக்கு ரொம்ப பிடிக்கும். அதை அப்படியே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டேன். ஸோ நைட்டுக்கு அதை சாப்பிட்டுப்பாங்கன்னு. நீங்களும் வடையும் சாம்பாரும் விசேஷ நாளில் மீந்துருச்சுன்னா இந்த மாதிரி பண்ணுங்க. சாம்பார் சூடு பண்ணும்போது வடையை அதில் போட்டுருங்க. வடை சூடான மாதிரி இருக்கும், சாஃப்டான மாதிரி இருக்கும். அது மாதிரி தான். அப்புறம் இட்லி ஊற்றி வச்சுட்டேன். மாவு இட்லி ஊற்றக்குள்ளேயே உங்களுக்கு தெரியும் மாவு எந்த அளவுக்கு சூப்பராக அரைச்சிருக்காங்கன்ட்டு. அவங்க எதுவுமே நல்லா தான் செய்வாங்க. அவங்களுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குல்ல, அந்த எக்ஸ்பீரியன்ஸில் எல்லாமே சூப்பராக செய்வாங்க.
அப்புறம் இட்லியுமே நல்லா வந்திருந்தது. சாம்பாரும் ஒரு பக்கம் சூப்பராக சுட பண்ணி வச்சாச்சு. அதில் வடையும் நல்லா போட்டு எடுத்து கொதிக்க கொதிக்க இட்லியை வச்சு இட்லி மேலே சாம்பாரை ஊற்றி வடையை வச்சு அதுக்கப்புறம் தொட்டுக்கிறதுக்கு இன்னும் சில பல ஐட்டமும் வச்சு சாப்பிட்டு இந்த நாளை வந்து முடிச்சாச்சு. என்னென்ன சில பல ஐட்டம்னா இட்லி பொடி, இன்ஸ்டன்ட் பொட்டுக்கடலை பொடி ஒன்று நான் ரெடி பண்ணி வச்சுருந்தேன், அதுதான் செஞ்சுருந்தேன். அதுவுமே இன்ஸ்டண்ட்டாக செய்கிறது தான் நல்லாவே இருக்கும். இன்றைக்கி வந்து வீட்டில் ரொம்ப சிம்பிளாக இப்படி தான் ஹரிபரியாக நாள் போச்சு. அப்புறம் இப்போ புதுசாக ஒரு ஜாப் ஜாயின் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லையா, அதை பற்றி நான் டீட்டெயில்டாக ஒரு வீடியோ போடுறேன். அதில் நான் உங்களுக்கு சொல்கிறேன் எந்த மாதிரி நீங்கள் ஜாப் சர்ச் பண்ணால் உங்களுக்கு எந்த மாதிரி ஜாப் கிடைக்கும், நீங்கள் எங்கெங்கே ஜாப் வந்து ஈஸியாக எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி எல்லா டீட்டெயில்ஸும் நான் அந்த லாங் வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இன்றைக்கி வந்து எந்த ரெசிபியுமே ஷேர் பண்ணல. ஸோ வீடியோ உங்களுக்கு போர் அடிக்கிற மாதிரி இருந்ததுன்னா சாரி. இதுதான் இன்றைக்கி நம்மளோட வீடியோ, வேறு ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை. இதுதான் அந்த பொடி பஞ்சாமிர்த டப்பாவில் போட்டு வச்சுப்பேன், டப்பாவில் ரீயூஸ் பண்ணுவேன், அதனால தான். அப்புறம் சாம்பாரும் ரெடி ஆகிடுச்சு இல்லையா, எல்லோரும் சாப்பிட்டு இந்த நாளை முடிக்க வேண்டியதான். எனக்கு வந்து ஒர்க்கிங் டைம் 10:30க்கு தான் முடியும். ஸோ நான் வீடியோ போஸ்ட் பண்ணிவிட்டு அகைன் லாகின்க்கு வந்துடுவேன். இது என்னோடய பிரேக் டைம். பிரேக் எனக்கு வந்து 1 hour break டைமில் தான் இந்த வேலையெல்லாம் பார்த்துட்ருக்கேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் வீடியோ எனக்கு. இதுக்கு மேலே எதுவும் வளர்த்த முடியாது, ஏன்னா இவ்வளோ நேரம் உங்களை போர் அடித்ததே அதிகம். இதுக்கு மேலே போர் அடித்தா நீங்கள் திட்டுவீங்க. இது வரைக்கும் பொறுத்து வீடியோ பார்த்த எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து என்னை சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாச்சும் நம்ம ஆல்டர்னேட் பண்ணணும் அப்படின்னாலும் எனக்கு வீடியோவில் சொல்லுங்கள், அதையுமே நான் ஆல்டர்னேட் பண்ணி வீடியோ வந்து போடுறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு யாருக்கெல்லாம் விசேஷ வீட்டில் போயிட்டு இந்த மாதிரி வாங்கிட்டு வர பழக்கம் இருக்குன்றதையும் மறக்காமல் சொல்லுங்கள். Thank you friends.